நம சிவாய. மறு உலகம் பதிவில் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிற விஷயம், பூமியை தவிர வேறு ஏதும் உலகம் உண்டா, அவை என்ன, எங்கு உள்ளது அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். ஈரேழு பதினாலு லோகங்கள் பற்றி நம்ம கேள்விப்பட்டு இருப்போம். அதை பற்றி நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். மொத்தம் பதினான்கு உலகங்கள் இருக்குது. அதில் பூமிக்கு மேலே ஆறு உலகமும் பூமிக்கு கீழே ஏழு உலகமும் மொத்தம் பதினான்கு உலகங்கள் இருக்குது. பூமியையும் சேர்த்து மொத்தம் பதினான்கு உலகங்கள். முதலில் பிரம்மலோகம், அதாவது அனைத்து உலகங்களும் உயிர்களும் இங்குதான் சிருஷ்டிக்கப்படுகிறது. இரண்டாவது வைகுண்டம். இங்குதான் அனைத்து உலகங்கள் மற்றும் உயிர்களை காப்பதற்கான செயல்கள் இங்குதான் நடைபெறுது. அடுத்து மகாலோகம். இதை கைலாயம், சிவலோகம் அப்படின்னு பல பெயர்களில் நம்ம அழைக்கிறோம். இது சிவன் வசிக்கும் இடம். நான்காவது தேவலோகம். இங்குதான் தேவர்களும் பஞ்சபூதங்களும் இங்குதான் இருக்காங்க. ஐந்தாவது தவலோகம். இந்த தவலோகத்தில் மிகப்பெரிய ஞானிகள், சித்தர்கள், யோகிகள், தவசீலர்கள், அதாவது இந்த உலகத்தில் பெரிய பெரிய ஞானிகளாக வாழ்ந்து அவங்க இறந்த பிறகு இவங்க தவலோகத்தில் வசிப்பாங்க. ஆறாவது ஆன்மலோகம். ஆன்மலோகத்தை பற்றி நம்ம நிறையவே நிறைய பதிவுகளில் பார்த்துருக்கோம். பேச்சு வழக்கில் ஆவி உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்ம உலகத்தில் இறந்தவங்க மூன்று பிரிவுகளில் அவங்கவங்க பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப அந்தந்த இடத்துல இருப்பாங்க. ஏழாவது பூலோகம், அதாவது நம்ம இப்போ வசிக்கக்கூடிய இந்த பூமி. இந்த பூமியில் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், தாவரங்கள் போன்றவை இந்த பூமியில் வாழ்கிறோம். இப்போ அடுத்து பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்கள் பாதாள உலகம். இந்த பாதாள உலகத்தில் தீய சக்திகள், அதாவது அசுரர்கள் போன்றவர்கள் இங்கே தான் வசிப்பாங்க. அதற்கு அடுத்து ஒன்பதாவது உலகம் யக்ஷலோகம். யக்ஷர்கள் நிறைய மயக்கக்கூடிய சக்திகள், அதாவது மெஸ்மரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை வசியப்படுத்தக்கூடிய சக்தி தெரிஞ்சவங்க இந்த இடத்துல வசிப்பாங்க. பத்தாவதாக நம்ம பார்க்கக்கூடியது நாகலோகம். இந்த நாகலோகத்தில் தான் நாக தேவதைகள், நாக சக்திகள் இருப்பாங்க. பதினோராவதாக நம்ம பார்க்க இருக்கிறது கந்தர்வலோகம். இந்த கந்தர்வ லோகத்தில் இருக்கிற ஆண்களும் பெண்களும் மிகவும் அழகான உருவம் உடையவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு உருவம் மாறுகிற சக்தியும் வசிய சக்தியும் செய்யக்கூடிய சக்தி படைத்தவர்களாக இருப்பாங்க. பனிரெண்டாவது கிண்கிணிய லோகம். இந்த உலகத்தில் இருக்கிறவங்க உயரம் சற்று குறைவாக இருப்பாங்க. நடுநிலையான அசுரர்களாக இருப்பாங்க. இவங்க நல்லதும் செய்ய மாட்டாங்க, தீயதும் செய்ய மாட்டாங்க. ரொம்பவும் நடுநிலையோட இருக்கிற அசுரர்கள் இந்த இடத்துல இருப்பாங்க.
பதிமூன்றாவது லோகமான மாய லோகத்தில் நல்லது மட்டுமே செய்யக்கூடிய தேவதைகள் இந்த இடத்துல இருப்பாங்க. பதினான்காவது உலகத்தில், அதாவது அதல உலகத்தில், மற்ற லோகங்களில் தவறு செய்தவர்களுக்கு இந்த இடத்தில் தண்டனை கிடைக்கக்கூடிய உலகமாக இந்த அதல உலகம் இருக்கு. இந்த உலகங்கள் பற்றி நான் மிகவும் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இன்னும் பலவிதமான அற்புதங்களும் அதிசயங்களும் ஒவ்வொரு உலகத்திலையும் இருக்கு. அதை நீங்கள் நேரடியாக தெரிஞ்சுக்கணும்னா தியானத்தை முழுமையாக கற்றுக்கிட்டவங்களால் இதை தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் முக்கியமாக மூலாதார சக்கரத்தை முழுமையாக பயன்படுத்த தெரிந்தவர்களாக இருந்தால் இதை நீங்கள் எளிதில் கற்றுக்கலாம். மேலும் பல தகவல்கள் தொடரும்.